இன்றைக்கான தேவ வார்த்தை கிருபை. ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுது, அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். அதாவது இந்த சம்பவம் பவுலுக்கு சரீரத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த முள்ளை எடுத்து போடும்படிக்காக தேவனிடத்தில் அவர் மூன்று தடவை ஜெபித்து விண்ணப்பித்து கேட்ட பொழுதும் தேவன் மூன்று தடவையும் என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லுகிறார். இந்த சம்பவத்துல பவுல் அழகா சொல்றார், நான் என்னை உயர்த்தாதபடிக்கே என் சரீரத்தில் இந்த முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று. ஆனாலும் இந்த முள் எது என்பதை குறித்து வேதாகமத்தில் வெளிப்படுத்தப்படவில்லை. ஒரு சில நேரங்கள்ல தேவன் எங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு சில முட்களை அனுமதிக்கிறார். எங்களிடத்தில் பெருமை வராதபடிக்கு, எங்களை நாங்கள் உயர்த்தாதபடிக்கு சில நேரங்கள்ல நாங்கள் எங்களை தாழ்த்தும்படிக்காக தேவன் எங்களுடைய வாழ்க்கையில ஏதாகிலும் ஒரு முள்ளை அனுமதிக்கிறார். தேவனுக்கு எங்களை குறித்து சகலமும் தெரியும். ஒரு சில நேரங்கள்ல எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் ஏதாகிலும் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றதன் பிற்பாடு நாங்கள் தேவனை விட்டு பின்மாற்றமாய் போய்விடுவோம் என்பதை குறித்து தேவன் அறிவாராயிருந்தா அந்த ஆசீர்வாதம் எங்களுடைய வாழ்க்கையில் கிடைப்பதற்கு சில தாமதங்களை தேவன் அனுமதிக்கலாம். சில நேரங்கள்ல நாங்க தேவனை மாத்திரம் நம்ப வேண்டும் என்பதற்காக சில உபத்திரவங்களை அனுமதிக்கலாம். ஒரு சில நேரங்கள்ல ஏதாகிலும் வியாதியை அனுமதிக்கலாம். அந்த வியாதி நேரத்தில் எங்களை நாங்கள் தாழ்த்தி தேவனை மாத்திரம் நோக்கி பார்த்து தேவனுக்கென்று நாங்கள் சாட்சி உள்ளவர்களாய் நிற்க வேண்டும் என்பதற்காக அந்த வியாதிகளை அனுமதிக்கலாம். ஒரு சில நேரங்கள்ல நாங்கள் மனிதர்களை நம்பாமல் தேவனை மாத்திரம் நம்ப வேண்டும் என்பதற்காக, எங்களுடைய விசுவாசத்தில் நாங்கள் வளர்ச்சி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தேவன் ஒரு சில காரியங்களை அனுமதிக்கலாம். முட்கள் எதுவா இருந்தாலும் அந்த முட்களை ஜெயித்து வருவதற்கு தேவனுடைய கிருபை எங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது. எங்களுடைய பலவீனத்தில் அவருடைய பலம் பரிபூரணமாய் விளங்குகிறது. எங்களை நாங்கள் உயர்த்தாதபடிக்கு ஒரு சில முட்கள் எங்களுடைய வாழ்க்கையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் அவருடைய கிருபை எங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது. Have a nice day.